இது காலகட்டங்களில் கன்னிராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு வந்து பதவி பறிபோனவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். டச்வுட் இந்த ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லாபத்தில் வந்து உச்ச குருவாக முதல் தர ராஜயோகத்தை கன்னிராசிக்கு கொடுக்க போவது மட்டுமல்லாமல் இவர் ஒன்பதாவது பார்வைன்னு சொல்லக்கூடிய விசேஷ பார்வையாக சேட்டனை பார்த்து சேட்டனை டீஆக்டிவேட் செய்து விடுவார், நீர்த்து போய் விடுவார். ஸோ ஜூன் வரைக்கும் நான் வெயிட் பண்ணணுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. மார்ச் மாதம் பதினைந்து தேதிக்கு எல்லா கிரகங்களுமே அந்த ராகு கேது அச்சுக்குள் வந்துவிடும். அந்த இடத்துலயே உங்களுக்கு சேட்டன் டீஆக்டிவேட் ஆகிவிடும். இப்போ மார்ச் மாதம் வரைக்கும் நான் சமாளிக்கணுமா அப்படின்னு பார்த்தா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வருடம் பிறக்கும் பொழுது கன்னிராசிக்கு ராசியாதிபதி புதன், பாக்யாதிபதி சுக்கிரன், மதனகோபால யோகம்னு சொல்லக்கூடிய புதன் சுக்கிரன் சேர்க்கை ராசிக்கு நாலாம் வீடு, பிறகு ஐந்தாம் வீடு. அப்போ நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது புதன் சொந்த வீட்டை பார்ப்பது, ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது